மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு மார்ச் இருபது சிட்டுக்குருவி தினவிழா, அதாவது உலக சிட்டுக்குருவி தினவிழா இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்த தினம் எதுக்காக கொண்டாடப்படுகிறதுனா, சம்மர் காலம் தொடங்கிறது, அதோட வெயிலின் தாக்கம், சூரிய பகவானுடைய அந்த கொடூரமான உச்சகட்டமான கொடூர நிகழ்வை நிகழ்த்துகிற காலங்களில் இந்த சிட்டுக்குருவிகள் முதல் பல பறவைகள் இனங்கள், விலங்குகள், அதுகள் வாயில்லா ஜீவராசிகள் வந்து மிகவும் நம்மை போன்று ந நம்மை போன்ற மனிதர்கள் வந்து அடைக்கலத்திற்கு வீடு ஒன்று அப்படின்னு நமக்கு இருக்குது. இதுகள்லாம் இல்லாமல் வெளியில் சுற்றி திரிந்து தங்களுடைய உணவை தேடி அலைகின்ற வாயில்லா ஜீவராசிகளுக்கு உணவளிக்கும் தினமாக இந்த தினத்தை அனுசரிக்கப்படுகிறது. இந்த தின விழாவில் கோவில்பட்டியைச் சேர்ந்த நமது தேசத்தந்தை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் நற்பணி இயக்கம் சார்பில் கோயில்பட்டி கிழக்கு காவல் நிலையத்தில் வந்து அந்த நற்பணி இயக்கம் சார்பாக ஒரு அற்புதமான ஒரு இதை கடைபிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு இந்த வாயில்லா ஜீவராசிகளுக்கு வந்து உணவளித்து அதை அதுகளுடைய தாகத்தை தீர்ப்பதற்கு தண்ணீர் ஆகாரங்கள் வைத்து இந்த நிகழ்ச்சியை வந்து கடைபிடித்து வராங்க. மயில் டிவி மயில் டிவியும் இந்த இதை ஆண்டுதோறும் கடைபிடித்து வருகிறது. ஆனால் இதை யாருமே நான் போட்ட வீடியோவை இதுக்கு முன்னாடி யாரும் பார்க்கறதில்ல, கண்டுக்கவும் இல்லை. இந்த நிகழ்ச்சியை நடத்திய அந்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இயக்கத்திற்கு எங்களது மயில் டிவியின் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போன்று நற்காரியங்களை அனைத்து பொதுமக்களும் தங்களது வீடுகளிலும் வாயில்லா ஜீவராசிகள் பறவைகளுக்கு உணவளித்து நீரை நீர் அவைகளுக்கு வழங்கி இந்த கோடை காலத்தில் வந்து வெயிலோடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி நேரங்களில் வாயில்லா ஜீவராசிகளுக்கு, விலங்குகளுக்கு, உங்கள் தெருக்களில் வருகின்ற நாய்கள், மாடு, ஆடு, அப்புறம் விலங்கினங்கள், பறவைகளுக்கு வந்து உங்களால் முயன்ற உணவுகளையும் நீர் ஆகாரங்களையும் அவர்களுக்கு வழங்கினால் நமக்கும் சந்தோஷம், அதுகளும் சந்தோஷமாக வாழும். நாம் வாழும் பூமி நமக்கு மட்டும் சொந்தமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் சொந்தமானது. அரசியல்வாதிகளுக்கு இந்த அறிவு எட்டாது. நம்மை போன்ற மனிதர்கள் வந்து மனசாட்சியுடன் மனித நேயத்துடன் வாயில்லா ஜீவராசிகளுக்கு இது போன்ற நல்ல காரியங்களை செய்தால் நம் வருங்கால சந்ததிகளும் நலம் பெறும், நாமும் நலம் பெறலாம். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற மரத்தில் இருந்து குப்பைகள் விழுது அப்படின்னு நிறைய சண்டைகள்லாம் நிறைய நடக்குது. அப்புறம் அது பக்கத்து வீட்டில் இருந்து மரங்கள் வந்து நமக்கும் நன்மை தருது, அவங்களுக்கும் நன்மை தருது. அதனால் இந்த மாதிரிலாம் சின்ன சின்ன சில்லற மாதிரித்தனமான வேலைகள்லாம் வைக்காமல் ப பக்கத்து வீட்டில் இருக்கிற குப்பைகள் நமக்கும் குப்பையாகுது, மரத்தால் குப்பையாகுது அப்படின்லாம் சொல்லி யாருக்கிட்டையும் சண்டை போடாமல் அந்த மரங்களையும் பாதுகாருங்க. ஏன்னா வெயிலுக்கு ஒரு கோடை வெயிலில் நடந்து போகும்போது ஒரு மரத்தின் நிழல் கிடைக்கும் போது அந்த அருமை வந்து அந்த வெயிலின் தாக்கம் இருக்கும்போது தான் தெரியும். அதை போன்று தான் நம்ம அங்கங்கே மரம் நட வேண்டும். இதை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும். நல்ல காரியங்களை செய்யுங்கள். அரசியல்வாதிகள் என்றைக்குமே நல்லது செய்ய மாட்டாங்க. நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு வர்ற எந்த அரசியல்வாதியும் இது வரைக்கும் நல்லது செஞ்சதில்லை. அப்பா பொறி அப்பா அப்பா அப்படிம்பாங்க. ஆனால் நல்ல அப்பா கிடைக்கிறது நாட்டுக்கு ஒரு கனவாகவே இருக்கிறது. நல்லதை செய்யுங்கள், நல்லதே நடக்கும். இயற்கையுடன் ஒன்று சேர்ந்து வாழுங்கள். ஜெய் ஹிந்த்.